ஐந்து நாற்பத்தைந்து ஆயிடுச்சு. ஆரம்பிச்சிடலாமா மேடம்? ஆரம்பிக்கலாமா மேடம்? நான் பேச ஆ நம்ம ஓகே.
ஆரம்பிச்சலாம் ஜி.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நான் முதல்ல கம்பளுடைய கடவுள் வாழ்த்து சொல்லிடுவோம். பொதுமையா பொதுவான கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஒரு ஹனுமான் ஸ்துதி ஒன்று சொல்லிடலாம். சுந்தர வில்லியேவ சூழ்கடல் இலங்கை மேவி அந்தமில் வீடு நல்கும் ஆயிழை தன்னை கண்டு பந்தவன் வரக்கர் சிந்தி வளையறி மடுத்து மீண்ட நந்தலில்லா தூதன் நம்மையும் அழித்து காப்பான். ஆஹ் இப்போ வந்து நேற்று வரைக்கும் ஒரு ஐந்து பாடல் பார்த்திருக்கோம். இன்னைக்கு ஆறுல இருந்து பார்க்கணும். ஆஹ் இது ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாயிரத்தி முந்நூறு பாடல்கள் இருக்கு. அதில் ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நட்பு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன்னு கம்பர் சொல்ற மாதிரி நாமளும் ஒரு ஆசையில ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆஹ் இது நல்லபடியா நடத்தி கொடுக்கறதுக்காக ஹனுமானை மீண்டும் ஒரு முறை வேண்டிக்கிறேன். சாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தமக்கென்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. இப்போ இன்றைய பாடல் போயிடலாம். இன்றைய பாடல் வந்து ரொம்ப எளிமையான பாடல் தான் இது. நாம படிக்கும்போதே நமக்கு இதற்கான அர்த்தம் புரியும். வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் இது இயம்புவது யாது எனின் பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வ கவி மாட்சி தெரிவிக்கவே.
வையம் என்னை இகழவும். இப்போ இவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை ராம கதையை பாடுறேன்னு ஒருத்தர் வந்திருக்கேன், நான் வந்து அதை அதை பேசலான்னு வந்திருக்கேன்னா கண்டிப்பா நிறைய பேர் கேலி பண்ணுவாங்க, இதை போய் இவன் செய்ய முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி வந்து உலகமே வந்து என்னை கேலி செய்யவும், மாசு எனக்கு எய்தவும், இது என்னைக்குமே என் மேல ஒரு மாச மாசுனா களங்கம், அழுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆஹ் அது வந்து இது என்னைக்குமே என் மேல ஒரு பெரிய களங்கமா படிந்து இருக்கிற மாதிரியும், இது வந்து என் பேருக்கு இல்லை, எப்பவுமே எப்பவுமே நான் இப்படி என்றோ வெளியில போனா கூட எனக்கு தெரியுதா இவன் தான் வந்து ராமாயணம் பாடுறேன்னு சொல்லி ஆரம்பிச்சான் அப்படின்ற மாதிரி என்னை பார்த்து எல்லாரும் சொல்ல போறாங்க. எனக்கு ஒரு மாசு வரப்போகுது. இதெல்லாம் தெரிந்தும் இது இயம்புவது யாது எனின், இது இயம்புவது, இயம்புவதுன்னா சொல்றதுன்னு அர்த்தம். யாது எனின், இதுல நடுவுல ஒரு வார்த்தை இயம்புவது காரணம் யாது எனின் அப்படின்னு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி இருந்தா ரொம்ப சுலபமா புரியும். இது இயம்புவது யான் எனின், எதுக்கு, யாதுன்னா எதுக்கு, என்ன அப்படின்னு அர்த்தம். இது எல் இதெல்லாம் இருந்தும் என் வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும், அதாவது உலகமே என்னை கேலி பண்றதோ எனக்கு கலங்கம் ஏற்படுறதா இருந்தாலும் இதை வந்து எதுக்கு சொல்ற, இது இதுன்றது இந்த இடத்துல ராமகதை, ராமகதையை எதுக்கு சொல்ற, காரணம் யாது என் எது காரணம் என்ன அப்படின்னு எனின் அப்படின்னு கேட்டா, எனின் அப்படின்னா என்றால் அப்படின்னு அர்த்தம். காரணம் என் யாது என்றால் பொய் இல் கேள்வி புலமையினோர், பொய் இல்லாத கேள்வி புலமையினோர். கேள்வி அப்படின்றது இந்த இடத்துல வந்து ஆஹ் கேள்வி அப்படின்னு சொன்னா பொதுவா காதால கேட்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆஹ் கேட்டு கேட்டு அறிவை வளர்த்துக்குவாங்க. பெரும்பாலும் அந்த காலத்துல வந்து குருகுலத்துல ஆசிரியர் ஒரு முறை சொல்லுவாரு, அதை வந்து சீடர்கள் பல முறை சொல்லுவாங்க. அப்படி கேள்வி மூலியமா தான், கேள்வி அப்படிங்கிறது இந்த இடத்துல கல்வியை குறிக்கும். ஆஹ் இன்னும் கேட்டா சில விஷயங்கள் வந்து எழுதப்படக்கூடாது அப்படின்னே வந்து வேதங்கள்லாம் எழுதப்படாமல் இருந்தது. நான் சந்தஸ் அப்படின்னு வந்து எழுதப்படாதவைனே இருந்தது, வார்த்தையால சொல்லப்பட்டு சொல்லப்பட்டே இது பண்ணது. அது மாதிரி கேள்வி புலமையினோர் அப்படின்றது படித்து அறிந்த நல்ல உயர்ந்த புலவர்கள் அப்படின்னு இருக்கு. புலமையினோர் நீங்க பன்மையில இருக்கு. ஏன்னா வந்து ராமாயணத்தை பலர் எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. அதுலயே முக்கியமா மூணு பேர் எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. ஆஹ் வசிஷ்டர், வால்மீகி, போதாயனர், இந்த மூணு பேரும் எழுதியிருக்கிறதா சொல்றாங்க. அதனால பல்மையில சொல்றாரு இந்த புலமையினோர் புகழ், அவங்க எல்லாம் சொன்ன புகழுதல், புகழுதல், இயம்புதல், இதெல்லாமே சொல்றதுன்னு அர்த்தம். புகழ் தெய்வ மா கவி, அவங்க பாடிய தெய்வ மா கவி, தெய்வம்னா தெய்வீகமாக, மான்னா உயர்ந்த கவி, மா கவி, அவர்களுடைய உயர்ந்த கவிதை மாட்சி தெரிவிக்கவே, அதோட பெருமையை எல்லாருக்கும் சொல்லவே, மாட்சி அப்படின்னா பெருமை, தெரிவிக்கவேன்னா எல்லாருக்கும் சொல்றதுக்கே அப்படின்னு சொல்றாரு. ஆக கம்பர் எதுக்கு இந்த பாட்டை பாடுறதா சொல்றாரு அப்படின்னா, வையமே என்னை இகழ்ந்தாலும், உலகமே என்னை கேலி பண்ணாலும், எனக்கு பெரிய களங்கம் வந்தாலும், இதை நான் எதுக்கு இயம்புறேன், இயம்புவது யாது எனின், கா இயம்புறதுக்கு காரணம் என்ன என்றால் பொய்யில் கேள்வி புலமையினோர்.
உண்மையான புலமை இருக்கிற பெரிய புலவர்கள் அவர்கள் சொன்ன புகழ், அவங்க புகன்ற புகழுதல் அப்படின்னா சொல்லுதல், அவங்க புகன்ற தெய்வமா கவி மாட்சி தெரிவிக்கவே, அவங்களுடைய தெய்வீகமான கவிதைகளுடைய புகழை தெரிவிக்கவே அப்படிங்கிறாரு. இதோட ஆறாம் பாட்டு நிறைவு பண்ணிக்கலாம். அந்த இந்த புலமையினோர் அப்படின்னு அவங்க மூணு பேரா சொன்னதுல அந்த வசிஷ்டர், ஆஹ் வால்மீகி, போதாயனர்னு சொன்னேன். இது திரும்பவும் வந்து அடுத்து ஒரு சில பாடல்கள்ல அவர் தெளிவா இந்த மூ ஆஹ் தெய்வ வாடையில் மூளை கதை செய்த மூவருள் அப்படின்னு அவரு அவரே சொல்ற மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு, நம்ம அதையும் கூட பார்க்கலாம். ஆஹ் இதுல இன்னொரு ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா இந்த நாம இன்னைக்கு பார்க்கிற வால்மீகி ராமாயணம் மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம கிட்ட வந்து மூலம் ஒரு ராமாயணத்துல ஒரு காட்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் அப்படின்னு கேட்டா வால்மீகி ராமாயணம் தான் பிரமாணம். நமக்கு பிரமாணம்னா ஆதாரம், அதை பார்க்கிறோம். இப்ப ஆனா வால்மீகி ராமாயணத்துல இல்லாத ஒரு சில புகழ்பெற்ற காட்சிகள்லாம் இருக்கு. இப்ப அணில் வந்து பாலம் கட்டும் போது உதவியது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வால்மீகி ராமாயணத்துல இல்ல. லக்ஷ்மணன் வந்து கோடு கிழிச்சாரு, லக்ஷ்மண் ரேகா அப்படின்னே ஒரு வார்த்தை இருக்கு, அதை சீதை தாண்டுனாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் வால்மீகி ராமாயணத்துல இல்ல, கம்பராமாயணத்துல இல்ல. ஆனா இதை பற்றியெல்லாம் வந்து ஆழ்வார் பாசுரங்கள்ல எல்லாம் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தொண்டரடி பொடியாளோட திருவா திருமாலையில வந்து ஒரு பாட்டு வருது. குரங்குகள் மலையை நோக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அனிலம் போலேன், மரங்கள் போல் வலிய நெஞ்சம் வஞ்சனேன் நெஞ்சு தன்னால் அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே அழியத்தேன் அயர்கின்றேனே அப்படின்னு. இதுல வந்து ஆஹ் குளித்துத்தான் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடக்கலுற்ற சலமிலா அனிலம் போலேன் ஆஹ் அப்படின்னா தண்ணியில பூ குளிச்சுட்டு திருப்பி வந்து புரண்டு புரண்டு அந்த மணில் மணலை கொண்டு அந்த பாலம் கட்ட தரங்க நீர் அடைக்கலுற்ற, தரங்கன்னா அலைக்கடல் ஆஹ் அப்படின்னு இருக்கு. அப்போ இன்னொரு இன்னும் பல ராமாயணங்கள் இருந்திருக்கும். அதனாலதான் அவர் வந்து ஆஹ் நமக்கு பொய்யில் கேள்வி புலமையினோர் அப்படிங்கிறாரு. ஆஹ் இது இன்றைக்கு நேரத்து திடீர்னு இடைச்சர்கள் கிடையாது. ஏன்னா தொண்டரடி பொடிவார்ன்றவர் பொடியாழ்வார் அப்படிங்கிறவர் நம்ம கால கணக்கு பிரகாரம், அதாவது வெள்ளைக்காரன் கால கணக்குல ரொம்ப எல்லாரையுமே குரு பரம்பரையெல்லாம் பார்க்காம அவங்க எல்லாரையுமே சுருக்கிடுவாங்க. எல்லாருமே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு உள்ள வந்துருவாங்க. அப்ப கூட நம்ம பார்த்தா ராமானுஜர் பிறந்தே ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு. இப்ப இது அதற்கு முன்னாடி இருந்தே ஆழ்வார்கள் காலம் அப்படின்றப்போ ஆயிரம் வருஷத்துக்கு மேல் மேற்பட்ட காலம் இது. ஆக அப்பெல்லாம் இந்த இந்த மாதிரி பல ராமாயணங்கள் இருந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏழாவது பாடல் ஏழாவது பாடல் இதுல வந்து இது கொஞ்சம் புத்தகத்துல இருக்கிற அர்த்தம் மட்டுமே பார்க்கலாம். ஏன்னா அடுத்த அடுத்த அடுத்தன்ற சொல்ல நான்கு முறை பயன்படுத்திருக்காங்க. எனக்கு தெரிந்த அடுத்த அப்படிங்கிற சொல்லுக்கு இரண்டு பொருள் தான் இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம டக்குன்னு புரியறதுக்கு ஆங்கிலத்துல சொல்ற நெக்ஸ்ட் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு அடுத்த அப்படிங்கிறது ஓமை உருபு, அதை போல அப்படின்னு. இப்போ வந்து வந்தவெல் வரக்கர் சிந்தி வளையறி மடுத்து மீண்ட நந்தலில்லா தூதன் அப்படின்னு இன்னைக்கு கம்பர் அந்த ஹனுமானை பத்தி சொன்னேன். அசுரர் அசுரர்கள் எல்லாம் அடி அடித்து வந்தவெல் வரக்கர் சிந்தி அரக்கர்களை அழித்து வளையறி மடுத்து மீண்ட, வளையறியை அடுத்து மீண்ட, வளையறி எப்படி போயிட்டு திரும்பி வருமோ அதை போலவே திரும்பி வந்த அப்படின்னு அர்த்தம். வளையறி அப்படின்னா இந்த பூமரங்னு சொல்றோம்ல, அப்படி கையில வீசினா போயிட்டு வருமே அது. அதனால வந்து இந்த அந்த ரெண்டு பொருள் தான். ஆனா இங்க வேற மாதிரி பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே சுருக்கமா பார்த்துருவோம். துறை அடுத்த விருத்த தொகை கவிக்கு உரை அடுத்த செவிகளுக்கு ஓதில் யாழ் நரை அடுத்த அசுனநன் மாச்செவி பறை அடுத்தது போலும் என்பா அரோ. இதுல வந்து திருப்பி ஒரு தடவை படிச்சிடறேன். துறை அடுத்த விருத்த தொகை கவிக்கு உரை அடுத்த செவிகளுக்கு ஓதில் யாழ் நரை அடுத்த அசுன அசுன நன்மாச்செவி பறை அடுத்தது போலும் என்பா அரோ அப்படின்றாங்க. இதுல என்ன சொல்றாருன்னா, துறை அடுத்த அப்படின்னா பல்வேறு வகைப்பட்ட விருத்த தொகை கவிக்கு, விருத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வகையான பா ஆசிரியர் விரு விருத்தப்பா என் சீர் கழிநடிலடி விருத்தப்பான்லாம் சொல்றாங்க. விருத்த தொகை அப்படின்றது நிறைய சொற்கள் அழகா அமைக்கப்பட்ட ஒரு வகையான பாட்டு. பல்வேறு வகைப்பட்ட விருத்த தொகைக்கு, செய்யுள் தொகைக்கு ஆஹ் உரையெடுத்த செவிகளுக்கு, அதெல்லாம் வந்து தொடர்ந்து கேட்டு அதெல்லாம் தங்கி இருக்கிற செவிகளுக்கு ஓதில் அப்படின்னு இங்க இருக்கு. கடைசியில என்பான்னு இருக்கு. அந்த என்பா அரோ அப்படிங்கிறதுல இருந்து அரோங்கிற சொல்லுக்கு அர்த்தம் கிடையாது, அது அசை சொல்லுன்னு ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன். என்பாவை இங்க ஓதிலுக்கு முன்னாடி போட்டுக்கணும். அந்த மாதிரி பல நல்ல செய்யுள்களை கேட்டு அதெல்லாம் தங்கி இருக்கிற அந்த காதுல என்பா ஓதில், என்னுடைய பாடல்களை ஓதினா எப்படி இருக்கும் அப்படிங்கறத அடுத்த சில வரிகளை சொல்றாரு. துறை அடுத்த அப்படின்னா பல்வேறு வகைப்பட்ட விருத்த தொகை கவிக்குன்னா பல நல்ல செய்யுள்களை செய்யுள் தொகுதிகளை கேட்ட செவிகளுக்கு, உரையெடுத்த செவிகளுக்கு, அதுக்கெல்லாம் உறைவிடமா இருக்கிற அந்த செவிகளுக்கு என்பா ஓதில், அதுல போய் என்னுடைய பாட்டை ஓதினா யாழ் நரை அடுத்த, யாழ் அப்படின்னு சொன்னா ஆஹ் இந்த அந்த காலத்துல வீணை மாதிரி ஒரு இனிமையான வாத்தியம் இருந்தது, அதுக்கு யாழ்னு பேரு. நரை அப்படின்னு சொன்னா தேன், யாழ் நரை எடுத்த தேன் மாதிரியான யாழ் ஓசை, யாழ் நரை அடுத்த, அடுத்தன்னா இங்க மாதிரின்ற அந்த போலன்ற இதுலயே இருக்கு. யாழ் நரை அடுத்த ஆஹ் ஓசை, தேன் மாதிரியான இருக்கிற யாழ் ஓசையை அசுன கேட்கிற அசுன நன்மா செவி பறை எடுத்தது போலும். ஆஹ் அசுனம் அப்படின்றது அந்த காலத்துல ஒரு ஒரு விலங்கு இருந்ததா, எப்படி வந்து அன்னப்பறவை அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அன்னப்பறவை வந்து பாலையும் தண்ணீரையும் பிரிக்கணும் அப்படி, அது மாதிரி அசுனம் அப்படிங்கிற ஒரு விலங்கை பத்தி அந்த கால இலக்கியங்கள்ல சொல்றாங்க. அந்த விலங்கு எப்படிப்பட்டது அப்படின்னா நல்ல இசையை ரசிச்சு கேட்குமா, மெல்லிய இசையை ரொம்ப ரசிச்சு கேட்குமா. கொஞ்சம் அபஸ்வரமா இருந்தாலும் அது வந்து இறந்து போயிடுமா. அந்த மாதிரி ஒரு அசுனத்தின் காதுல போய் அசுனன் நன்மா செவி, நன்னுனா நல்ல, மா அப்படின்னா உயர்ந்த, உயர்ந்த நல்ல காதுல பறை அடுத்தது போலும். பறை அப்படிங்கிறது வந்து இசைக்கருவி கிடையாது, அது பொதுவா வந்து ஒரு அறிவிப்புக்காக பெருசா ட்ரம் மாதிரி இருக்கும், டங் டம் டம்னு அடிச்சு இந்த பழைய படங்கள் எல்லாம் பார்க்கலாம். அரசர் ஒரு அறிவிப்பு பண்றாருன்னா டம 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 டமன்னு அதை அடிச்சுட்டு இது பண்ணுவாங்க. அது லேசா அபஸ்வரம் கேட்டாலே இறந்து போகக்கூடிய அசுனம்ன்ற அந்த அந்த விலங்கு காது கிட்ட போய் பறை அடிச்சா அது என்ன ஆகும், அது எவ்வளவு பாடுபடும், ரொம்ப துயருறும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அனுபவம் ஆயிடும். நல்ல நல்ல கவிதையெல்லாம் கேட்டவங்களுக்கு காதுல போய் என் பாட்டை ஓதினா அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய அனுபவம் எப்படி இருக்கும்னா, நல் இசையை மட்டுமே ரசிக்கக்கூடிய அசுனம் கொஞ்சம் இசையில கோ இதுவா இருந்தாலும் தன் உயிரையே விடக்கூடிய அசுனத்து காது கிட்ட போய் பறையை அடிச்சா எப்படி இருக்குமோ அவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு கம்பர் சொல்றாரு. ஆனா கம்பர் வந்து அவருடைய பாடல் படிக்க நாம கொடுத்து வச்சிருக்கணும், அவ்வளோ ஒரு சுவையான பாடல். அவர் அவையடக்கத்துக்காக இப்படி சொல்றாரு. அடுத்த ஒரு பாடல் மட்டும் இன்னைக்கு பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். இதை இந்த பாடலை இன்னும் ஒரு முறை படிச்சிடுவா. துறை அடுத்த விருத்த தொகை கவிக்கு உரை அடுத்த செவிகளுக்கு ஓதில், இந்த இடத்துல என் பாவை வந்து எடுத்து சேர்த்துக்கணும். யாழ் நரை அடுத்த அசுன நன் மாச்செவி பறை அடுத்தது போலும் என் பா அரோ. அர்த்தத்துக்காக அந்த அந்த இடத்துல போடணும் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் இப்ப அடுத்த பாடல் போயிடுவோம். இதுவும் கொஞ்சம் எளிமையா தான் இருக்கு, நம்ம படிச்சு பார்த்தாலே ரொம்ப சுலபமா புரியுற மாதிரி இருக்கு. முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய, முத்தமிழ் துறை, ஆஹ் தமிழ் வந்து மூன்று துறையா நம்ம பிரிச்சிருப்போம், இயல், இசை, நாடகம் அப்படின்னு. இயல்னா நார்மலா நம்ம பேசுற உரைநடை தமிழ். ஆஹ் இசை இசை தமிழ்ன்றது செய்யுள். ஆஹ் அது வந்து அந்த காலத்துல செய்யுள் இது பண்ணும்போதே இதற்கான தாளம் என்ன, ராகம் என்னன்னு எல்லாம் எழுதியிருப்பாங்க. இது இது வந்து ஒரு நூறு நூத்தம்பது வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இசைத்தமிழ் அப்படின்னு ஒண்ணு இருந்தது. பாரதியார் பாடல்லாம் பா நீங்க வாங்கி பாத்தீங்கன்னா கூட வந்து அவர் வந்து அதற்கான பண் தாளம்லாம் எழுதியிருப்பார் பாடல் முன்னாடி. இப்ப சமீப கால அரசுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த இசைத்தமிழ் அப்படிங்கிறது இல்லாம போயிடுது. ஸோ முத்தமிழ், இயல், இசை, நாடகம். நாடகத்துக்குன்னு ஒரு தனி தமிழ் இருந்திருக்கு. இந்த முத்தமிழையும் நல்லா படிச்சவங்க, முறை நோக்கியவர்கள், அது அதுக்கு என்னென்ன இலக்கணம் அப்படின்ற முறையெல்லாம் வந்து தெரிந்து கொண்டவர்கள், முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய இதெல்லாம் நன்றா படித்த உத்தம கவிஞருக்கு ஒன்று உணர்த்துவேன். உத்தம கவிஞர், உத்தமம்னா உயர்ந்ததுன்னு அர்த்தம். ஆஹ் உத்தம கவிஞருக்கு ஒன்று உணர்த்துவேன், அவங்களுக்கெல்லாம் ஒன்று உணர்த்துவேன். உணர்த்துவேன் அப்படின்னா ஆஹ் நான் இதை ஒண்ணு புரிய வைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். என்ன உணர்த்துறாரு, ஒண்ணு என்ன தெரிவிச்சுக்கிறாரு, என்ன புரிய வைக்கிறாரு. முத்தமிழ் துறையின் முறைமை நோக்கிய உத்தம கவிஞருக்கு ஒன்று உணர்த்துவேன்.
என்ன புரிய வைக்கிறார் அப்படின்னா, பித்தர் சொன்னவும், பித்தர் அப்படின்னா பைத்தியக்காரங்க, பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும், பேதை அப்படின்னா சின்ன குழந்தைங்க, பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பக்தர் சொன்னவும், பக்தர்களா இருக்கிறவங்க அவங்க பேசுற பேச்சு பண்ண பெறுவரோ அப்படின்னு, பண்ண பெறுபவோ அப்படின்னு கேக்குறாரு. பித்தர் சொன்னவும், பைத்தியக்காரங்க ஏதாவது சொன்னா அது யாரும் வந்து ஒன்னும் பண்ண பெறுதலோ, பண்ண அப்படின்ற வார்த்தைக்கு வந்து ஆஹ் திரும்பி திரும்பி சொல்லுதல், இல்ல பண் திரும்பி திரும்பி செய்யறது, ஆராய்ச்சி பண்றது அப்படின்லாம் பல அர்த்தம் அர்த்தம் இருக்கு. ஆஹ் இப்போ கம்பர் பாட்டிலேயே வரும், பரதன் என்னும் நாமம் பண்ணுவான். ஏன்னா வந்து வசிஷ்டர் வந்து பரதன் அப்படியே தூக்கி வச்சுட்டு பரதன் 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 அப்படியே திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தார் ஆனந்தமா. அந்த மாதிரி வந்து பண்ணுதல் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்லுதல், இல்லைன்னா ஆராய்தல் ஆஹ் அப்படின்ற ஒரு அர்த்தம். ஆஹ் பித்தர் சொன்னதை யாராவது ஆராய்வாங்களா? பைத்தியக்காரர் பேசிட்டு போறாரு அப்படின்னு விட்டுருவாங்க. அதே மாதிரி பேதையர் குழந்தைகள் சொன்னதையும் யாரும் ஆராய மாட்டாங்க. பக்தர்களும் வந்து பக்தி மிகுதியால லாஜிக்கெல்லாம் இல்லாம சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆஹ் அதையும் வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அது மாதிரி என் பாட்டையும் விட்டுடுங்க அப்படின்னு கம்பர் பேசுறாரு. முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய உத்தம கவிஞர்க்கு ஒன்று உணர்த்துவின் உணர்த்தவின் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ண பெறுவரோ பெறுபவோ. முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய உத்தம கவிஞர்க்கு ஒன்று உணர்த்தவன் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ண பெறுபவோ. ஆஹ் இதோட இன்றைக்கு நிறைவு செய்துக்கலாம்னு நினைக்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தைய சக்கரவர்த்தி தனுஜாய சர்வபூமாய மங்களம். அட்டன் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளவு ஒரு உயர்ந்த விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும், உங்களை எல்லாருக்கும் நன்றி. இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண நம்ம குருஜிக்கும் ரொம்ப நன்றி. ஆத்மானம்
Thank you, Guruji.
ஆத்மா வணக்கம் ஜி. நன்றி ஜி.
Athma Vanakkam Ji. Vanakkam ji.
ஆத்மா வணக்கம் ஜி.
ஆத்மானம்.